வணக்கம், நான் ஜேபல்லேருந்து சிவகுமார். இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து லசானியா. என்ன மாதிரி லசானியா செய்கிறேன்னு செய்து காட்டுறேன். ஏன்டா இது ஐரோப்பாவில் உள்ள பிள்ளைகளுக்கு லசானியான்ற நல்ல விருப்பம். குழந்தை பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுங்க. அதால் இன்றைக்கு உங்களுக்கு லசானியா செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்ப்போம், எப்படி நீங்கள் வீட்டில் லசானியா ஃப்ரெஷ்ஷாக செய்து சாப்பிட்றேன்ட்டு. அதுக்கு நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க, அப்பநீரம் பண்ணி வச்சுடுங்க. ஓகே, இப்போ நாங்கள் லசானியா செய்கிற பொருட்களை பார்ப்போம். பார்த்துட்டு லசானியா செய்ய துவங்குவோம். இப்போ லசானியாவுக்கு தேவையான பொருட்கள் அரைச்ச ரச்சி, நீங்கள் பன்றிறைச்சியும் மாட்டிறைச்சியும் கலந்து விற்கிது. நீங்கள் அதில் பண்ணலாம். நான் இப்போ தனியாக 1 கிலோ மாட்டிறைச்சி அரைச்ச ரச்சி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட இந்த உள்ளி கொஞ்சம் உள்ளி முழுசாக போட்டு காய்ச்ச வேணும். மற்றது லோர்வே பிளட்டுன்னு சொல்கிறது பிரிஞ்சியில் அதோட சேர்த்து கொஞ்சம் கிரீம் கேஸை எமெண்டால் இல்லாட்டி கவுடா கேஸை வேண்டலாம். அதோட சேர்த்து கொஞ்சம் பார்மசான் கேஸை, டொமாட்டன் மார்க், அது டொமாட்டன் பாஸ்தா, மற்ற ரோஸ்மேரின் திமியான், கொஞ்சம் டொமாட்டன் சோஸ். டொமாட்டன் சோஸ் அடுத்த முறை இப்படி காய்ச்சுறேன்னு சொல்கிறேன். இப்போ நான் காய்ச்சி வச்சிருக்கிறேன், அதை காட்டுறேன். அதே போக கொஞ்சம் பிரிஞ்சியில் கொஞ்சம் பட்டர், கொஞ்சம் மற்ற கொஞ்சம் பால். இது பெசமில் சோஸ் செய்கிறது இந்த லசானியாக்கு. இதுதான் அந்த சுவையை கொடுக்குறது. கொஞ்சம் போட்டால் கிரீமிக்காக இருக்கும். எப்படி செய்முறையை நான் காட்டுறேன். இப்போ முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அடுப்பை போடுறீங்க. போட்டுட்டு இப்படி ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து வைக்கிறீங்க. கொஞ்சம் எண்ணெய் விடுறீங்க. நீங்கள் எண்ணெய் நார்மலாக ஒலிவ் ஆயில் விட தேவையில்லை. நார்மலாக சுண்ணம்புல்மேன் ஆயில் எல்லாரைக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு சமைக்கலாம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ இந்த எடுத்து வச்ச ரச்சியை போட்டு இதுக்குள்ள சமைக்கிறீங்க.
வச்சு நல்லா அவிய மட்டும் இதுக்குள்ள வதக்குறீர்கள். வச்சு நல்லா அவிஞ்சு வந்தவுடனே வெங்காயத்தை போட்டு வதக்கணும். இப்போ உப்பு போடக்கூடாது, உப்பு போடக்கூடாது. இப்போ இந்த லசானியாவுக்கு தேவை வந்து லசானியா பிளேட்டு. இப்போ நான் இதை எடுத்து வச்சிருக்கேன். சில பேர் இதை அவிச்சு போடுவினோம். நான் வந்து இதை அவிக்காமல் தான் போட போகிறேன். நீங்கள் அவிக்காமலே போடலாம். பாருங்கள் நான் எப்படி செய்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அவியக்கில் மேலே தண்ணி மாதிரி வருது. அந்த தண்ணி வெளியில் போக மாட்டோம். இதை வறக்கணும். நல்லா அந்த வச்சு நல்லா வர மாட்டோம். அந்த பச்சை தண்ணி ஏற மாட்டோம், நல்லா வரங்கும். இப்போ உள்ளியும் இந்த பெருஞ்சியில், அதாவது லோர்வ பிளேட்டையும் போடுறீங்க. உள்ளியை ரெண்டாக வட்டி போட்டு போடுங்க, அரிஞ்சு போடக்கூடாது. அப்போ தான் உள்ளியில் மெதுவாக சத்து இறங்கி நல்ல வாசம் அடிக்கும். அதோடு சேர்த்து இந்த ரோஸ்மேரின் திமியானும் போடுறீங்க. போட்டுட்டு இதை அவிஞ்சோடனே இதை ஃபுல்லாக வெளியில் எடுக்கிறீங்க. இது போட்டால் நல்லா வாசம் அடிக்கும். லசானியா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரிசி இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி நல்லா அவிஞ்சு வந்துட்டது. இப்போ என்ன இருக்கீங்க, வெங்காயத்தை போடுறீங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தை இப்போ போடுறீங்க. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா அவிய விடுங்க. இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ என்ன கொஞ்சம் உப்பு மிளகாயும் கலந்து வச்சிருக்கோம். ஒரு அளவான உப்பும் மிளகாயும் போடுங்க. அதோட வந்து இந்த டொமாட்டன் பேஸ்ட், அதாவது டொமாட்டன் பாஸ்தா, டொமாட்டன் மார்க்கன்னு சொல்லுவாங்க இங்கே. அதில் ஒரு 3 கரண்டி போடுறீங்க. அப்போ தான் கொஞ்சம் திக்காக வரும், தடிப்பாக வரும். அந்த டொமாட்டன் புருக்ஸ்டிக்காக இருக்கும். இப்போ என்ன செய்றீங்கன்னா காய்ச்சி வச்ச டொமாட்டன் சோஸில் கொஞ்சம் அதுக்கெல்லாம் விடுறீங்க. ஒரு அளவாக விடுறீங்க, மட்டமாக. அதில் அரைவாசி சோறை சோஸை கொஞ்சம் வச்சிருங்க. பிறகு லசானிக்கு தேவை வரும். நான் பிறகு காட்டுறேன் என்ன மாதிரியான.
ஸோ இவ்வளோதான். இப்போ இது நல்லா அவிய மாட்டும், கரைஞ்சி வர மாட்டும் காய்ச்சுங்க. இது நல்லா அவியாட்டும். இன்னொரு அடுப்பில் இருந்தால் இன்னொரு டப்பில் பெசமில் சோஸ் காட்டுவோம். பெசமில் சோஸை காய்ச்சுவோம். இது ஒரு பக்கத்தில் அவியாட்டுக்கும். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்து அதை பெசமில் சோஸ் என்னென்னு செய்கிறேன்னு காட்டுவேன். இப்போ நான் 1 கிலோ ஹக் பிளாஸ் எடுத்துருக்கிறேன். அதாவது அரைச்ச இறைச்சி, மாட்டு இறைச்சி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 10 பேருக்கு லசானியா செய்யலாம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இப்போ நான் பெசமில் சோஸ் சமைப்போம். இப்போ இது பெசமில் சோஸுக்கு ஒரு பாத்திரம் எடுக்கிறீர்கள், அடுப்பு போடுறீங்க, ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வைக்கிறீங்க. இப்போ எடுத்து வச்சு ஒரு 50 கிராம் பட்டர் போடுறீங்க. பட்டர் நல்லா கரைஞ்சி வரட்டுக்கும், ஆனால் எரிக்கக்கூடாது. கரைஞ்சி வந்த உடனே மாவு போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் நல்லா கரைஞ்சி வந்துட்டுது. இப்போ இந்த பாத்திரத்தில் வந்த உடனே என்ன செய்கிறீங்கன்னா, இப்படி எல்லாம் பட்டர் எல்லாம் கரைஞ்சி வந்த உடனே என்ன செய்கிறீங்கன்னா, இந்த எடுத்து வச்சா ஒரு 100 கிராம் மாவை போடுறீங்க. மாவை போட்டு கலக்க அது ஒரு புட்டு தன்மையாக வரும். என்ன பாருங்க, மாவு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் அவிய விடுங்க. அவிய விட்டுட்டு இந்த லோரை பிளேட்டே போடுங்கள் பிரிஞ்சியிலேயே. அப்போ நல்ல வாசம் அடிக்கும், உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ என்ன செய்றீங்க என்றால், இந்த எடுத்து வச்ச 1 லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த பாலை விடுங்க. பாலை விட்டு காய்ச்ச நல்ல தடிப்பாக வரும். ஸோ இப்போ நல்லா கிளறிக்கொண்டு இருக்கணும். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, கொஞ்சம் உப்பு மிளகு நான் கலந்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் உப்பு மிளகும் போடுறேன் இதுக்குள்ள. இப்போ வேற ஒரு அடுப்பு கொதிச்சு வரைக்குள்ள நல்லா தடிப்பாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் தடிப்பாக வந்துட்டுது. ஒருக்கா நல்லா குழு குழாண்டு பொங்கி அவிஞ்ச பிறகு நீங்கள் நிப்பாட்ட சரி. என்ன இப்போ நல்லா தடிப்பாக வந்துட்டுது. தடிப்பாக வந்தவுடனே இதுக்கு கிடக்கிற அந்த பிரிஞ்சிலையெல்லாம் எடுத்து போடணும். பிறகு லசானியாக கடிபடக்கூடாது. அதே மாதிரி தான் ரஜிக்கோலில் ரோஸ்மேரின் திமியான் இந்த இதையெல்லாம் எடுத்து போட்டு தான் நீங்கள் செய்யணும். பார்த்தீங்களா, இப்போ நல்ல தடிப்பாக வந்துட்டுது. இப்போ பொங்கி வந்துட்டுது. இப்போ நீங்கள் அடுப்பை நிப்பாட்டலாம்.
இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு ஒரு சைட்டில் வைப்போம். இப்போ அடுப்பை நிப்பாட்டியாச்சு, ஒரு சைட்டில் வச்சுட்டு ரச்சியை பார்ப்போம், ரச்சி எந்த நிலையில் இருக்குன்னு. ஸோ அதே சமயம் இங்கே ரச்சி நல்லா அவிஞ்சு வந்துட்டுது பாருங்க. உள்ளியெல்லாம் நல்லா வாசம் அடிக்குது. நீங்கள் வேணுமெண்டா உங்களுக்கு உரைப்பாக செய்ய வேணுமெண்டா கொஞ்சம் தூள் போடலாம், இல்லாட்டி பப்ரிக்கா பவுடர் போடலாம். இந்த ரோஸ்மேரின் திமியான் இல்லாட்டிக்கு நீங்கள் அது இல்லாமலும் செய்யலாம். பாருங்க, நல்ல தடிப்பாக வந்துட்டு ரச்சி. சரி, இதை இன்னும் கொஞ்சம் அவிய விட்டுட்டு இப்போ என்ன செய்வோம், இதுக்கெல்லாம் இருக்கிற ரோஸ்மேரின் திமியான் எல்லாத்தையும் எடுப்போம். இப்போ என்ன செய்றீங்கள், இதுக்கு போட்டு நாங்கள் அந்த பிரிஞ்சியிலேல் இது எல்லாத்தையும் வெளியில் எடுப்போம். ஏன்னா இதுக்கு லசானியாக கடிபட நல்லா இருக்காது. இப்போ நல்ல வாசம் அடிக்குது பிரிஞ்சியில், பார்த்தீங்களா, நல்ல வாசம் அடிக்குது, சோஸும் நல்ல வாசம் அடிக்குது. இப்போ ஒரே சமயத்தில் எல்லாம் அவிஞ்சிட்டு ரச்சியும் அவிஞ்சிட்டு சோஸும் காய்ச்சியாச்சு. இப்போ இதுக்கு நடக்கிற ரோஸ்மேரி திமியான் எல்லாத்தையும் எடுத்து அறிவோம். இதெல்லாம் வெளியில் எடுத்து அறிவோம். இந்த பிரிஞ்சியில் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து அறிகிறீங்க. ஓகே, இப்போ நிப்பாட்டிட்டு இனி லசானியா எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இப்போ லசானியாவுக்கு நான் இப்படி ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் அவனில் இருக்கிற பாத்திரம் எடுக்கலாம். இப்படி எடுத்து இப்படி வைங்க. வச்சுட்டு நீங்கள் முதல்ல என்ன செய்யுங்கன்னா இந்த பெசமில் சோஸை கொஞ்சம் கீழே விடுறீங்க.
Deutschland einer deutlichen Bedrohung ausgesetzt. Nach der Festnahme eines Verdächtigen in Duisburg hat die Generalstaatsanwaltschaft Düsseldorf die Ermittlungen In der Wohnung 26-Jährigen ein Computer sichergestellt worden.
so இப்போ விட்டாச்சு. இப்போ இந்த டொமாட்டோ சோஸிலும் கொஞ்சம் கீழே விடுறீங்க.
Der Mann soll einen Anschlag geplant haben, möglicherweise gegen eine pro-israelische Demonstration.
இப்போ இந்த லசானியா பிளேட்டையை இதுக்குள்ளே வைக்கிறீங்க.
WDR handelt Polizei bekannten islamistischen Er soll
இப்போ இது அடுக்கடுக்காக வைக்கிறீங்க. இப்போ மூலையில் நீங்கள் கொஞ்சம் வைக்க வேணுமெண்டா கொஞ்சம் உடைச்சி போட்டு வைக்கலாம்.
und war 2017 zu 5 Jahren Haft verurteilt worden. Schlüchtern im Main-Kinzig-Kreis hat Chancen, Sitz einer Kleinstadtakademie zu werden. Heute besucht eine Delegation aus Berlin das Michael Förster. Die Jury will sich persönlich
இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா காய்ச்சி வச்ச ரச்சியை இப்போ போடுறீங்க இதுக்குள்ள.
Ihrer besten Seite zeigen. Schlüchtern verspricht sich als Tagungsort für Kongresse einen Aufschwung für die Gastronomie.
இது கஞ்சி ஈஸி செய்கிறது. நீங்கள்
Die Stadt hat bereits im Sommer beworben, war unter mehr als 40 Konkurrenten unter die besten 5 gekommen.
இப்போ என்ன செய்கிறீங்கன்னா கொஞ்சம் பாமசான் கேஸை இடையில போடுறீங்க.
Für die Entwicklung von
அப்படின்னா பாமசான் கேஸை போட்டால் நீங்கள் இல்லாமலும் செய்யலாம். கேஸை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா கொஞ்சம் பெசமில் சோஸ் இடையில கொஞ்சம் போடுறீங்க.
Automaten gesprengt.
அப்படி என்றால் கொஞ்சம் கிரேமிக்காக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் எல்லாத்தையும் விடக்கூடாது, கொஞ்சம் வச்சிருங்க, மேலால் கொஞ்சம் விட வேணும். சரி, இப்போ என்ன செய்கிறீங்கன்னா அடுத்த லசானியா பிளாட்டை வைக்கிறீங்க. இப்போ கொஞ்சம் மூலையில் உடைக்கலாம்னா உடைச்சி போட்டு வைங்க.
சில பேர் இது காய்ச்சி போட்டு செய்வேன்னா, நான் இந்த நூடுல் காய்ச்சாம தான் செய்கிறேன். நீங்கள் காய்ச்சாமல் வச்சாலே அப்படியே வந்துடும் என்ன.
Eisenach Richtung Kassel.
So இப்போ நீங்கள் இதில் கொஞ்சம் டொமாட்டோ சோஸ் விடுங்க.
Aktuell eine Plane auf der Fahrbahn. A66
இப்போ கொஞ்சம் சோஸ்,
Gernsheim, 6 Kilometer Stau, da gab es einen Unfall auf dem linken Fahrstreifen.
இப்போ ஹக்லாய்ஸ், காய்ச்சி வச்ச ஹக்லாய்ஸ் கொஞ்சம்.
Länger für Ihre Fahrt. Noch eine Meldung aus dem Kreis Limburg. Die L3094 ist zwischen Münster und Nord wegen Bergungsarbeiten in beiden Richtungen gesperrt. Bitte umfahren Sie diesen Bereich möglichst weiträumig.
Das Wetter für Hessen.
Heute Vormittag ist es noch weitgehend trocken. Hier und da
உள்ளிகள் கடிபட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி எவ்வளோத்துக்கு உள்ளி போடுறோமோ அவ்வளோத்துக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கேஸை
regnen. Die Temperaturen 10 bis 14 Grad heute und genauso herbstlich bleibt es auch die nächsten Tage.
So திரும்ப திரும்ப இருக்கா லசானியா பிளேட்டில் வைக்கிறீங்க. இப்போ என்ன செய்றீங்கன்னா இனி கடைசியாக சூஸ் பண்ணுவோம். இப்போ ரச்சி விட தேவையில்லை. மேலால் கொஞ்சம் டொமாட்டோ சோஸ் விடுங்க. நான் முதல் சொன்ன மாதிரி கொஞ்சம் சோஸ் வச்சிருக்க சொன்னால் இந்த பெசமில் சோஸு, இப்போ பெசமில் சோஸை மேலால் விடுறீங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் பெறாவுறீர்கள். இப்போ என்ன செய்றீங்க, இந்த கேசியை மேலே போடுறீங்க. நீங்கள் எம்என் டாலர் போடலாம், கவடா கேஸை போடலாம், பிச்சா கேஸை போடலாம், உங்களை விரும்பின மாதிரி கேஸை போடுறீங்க. எவ்வளோத்துக்கு கேஸை போடுறீங்க நீங்கள் உங்களுக்கு எப்படி எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு கேஸையே வேண்டலாம் கடையில். ஸோ இப்போ லாசானியா செய்தாச்சு. பார்த்தீங்களா, லசானியா இப்போ செய்தாச்சு. இப்போ இதை நாங்கள் பக்கம் பண்ணுவோம். இப்போ லசானியா செய்தாச்சு. இனி என்ன செய்வோம்டா, ஓவனில் வைப்போம். வீட்டில் உங்களோட வீடு வழி ஓவன் இருக்கும். அதில் நீங்கள் 200 கிராட்டில் அரை மணித்தியாலம் வைங்க, அவிஞ்சு வரும். இப்போ நான் எங்களோட ஓவனில் 200 கிராட்டில் அரை மணித்தியாலம் வைக்க போகிறேன். வச்சுட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரி, வச்சுட்டு இப்போ அரை மணித்தியாலத்தில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ லசானியா வச்சு நாங்கள் அரை மணித்தியாலம் இப்போ என்ன மாதிரி நிலையில் இருக்குன்னு இப்போ பார்ப்போம். இப்போ நல்லா கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. இன்னும் 12 நிமிஷம் இருக்குது. பாவம் 12 நிமிஷத்தில் அப்படி இருக்குன்னு. இப்போ நின்றுட்டு இப்போ அரை மணித்தியாலம் முடிஞ்சு வழியில் எடுத்து பாவம் அப்படி இருக்குன்னு.
நீங்கள் உங்களோட வீட்டு பக்கம் 200 கிராட்டில் அரை மணி நேரம் வச்சா காணும். சேரத்தை பக்கம் மெதுவாக வேலை செய்யும். அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட வைக்கலாம். பாருங்க, நல்ல வடிவம் வந்திருக்கு லசானியா. இப்போ நான் 1 கிலோ இறைச்சி எடுத்தேன்னா இது ஒரு 10 பேரே காணும். இப்போ வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டு வெட்டினால் வடிவாக சதுரமாக நல்லா அழகாக வெட்டலாம். இப்போ நான் இது சுட சுட வெட்டி சாப்பிட போகிறோம். இப்போ சாப்பிட காட்டுறேன் எப்படி இருக்குமெண்டு. இப்போ நீங்கள் இப்படி ஒரு 9 துண்டாக வெட்டலாம். இது பார்த்தீங்களா, நீங்கள் அளவாக வெட்டலாம். நீங்கள் எவ்வளோ பசி இருக்கோ அவ்வளோ பசிக்கு ஏற்ற மாதிரி வெட்டலாம். வாங்க ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, லசானியா இது நல்ல சாப்பாடு, குழந்தைகளுக்கு இது நல்லா பிடிக்கும். என்ன இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ லசானியா பேட்டி இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா, டேஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ இதை வீட்டில் நீங்கள் சமைச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க, லசானியா சூப்பராக வந்திருக்கு. இந்த வீட்டை நீங்கள் செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லா விருப்பமாக இருக்கும் இந்த லசானியா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்ப நேரம் பண்ணுங்க. யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.